நிறைய பெரிய விஐபிகள் பிறந்த லக்னம் அது சிம்ம லக்னம் தான் இருக்கும். சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்த பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, கன்னியில் செவ்வாய் இருந்தாக்கா சொந்த வீடு நிச்சயம் உண்டு. பதினொன்றில் ஒரு கிரகம் இருந்தாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி நொடிக்கு அதிபதி சூரியன். சூரியன் எங்கே இருக்காருன்னு கேட்டால் கடகராசியில் புதனோட இணைஞ்சிருக்கார். சூரியன் வந்துட்டு பதினஞ்சு தேதிக்கு மேலே சிம்மத்துக்கும் மாறப்போகிறார், உங்கள் ராசிக்கு வந்து இணைய போகிறார். ஸோ என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சிம்மம் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பெரிய விஐபிகள் பிறந்த லக்னம் அது சிம்ம லக்னம் தான் இருக்கும். சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறந்த பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, பேரு புகழ் தானாக அமைஞ்சிடும். நம்ம நாட்டை ஆண்டவங்களும் சரி, சினிமாவை ஆண்டு கொண்டு இருக்கிறவங்களும் சரி, ஆண்டவங்களும் சரி, சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ஜாஸ்தி. சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி. எந்த துன்பங்கள் வந்தாலும் அவங்களுக்கு விலகி போயிடும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு மனம் உறுதி ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது இப்போ இன்றைய இந்த மாதத்தினுடைய காலகட்டங்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆடி மாதங்கிறதுனால கூழ்வார்த்தல், அம்மனுக்கு நல்ல பூஜை, சிறப்பான பூஜைகள் செய்து வழிபட வேண்டியது, அம்மன் கோவில்களில் தரிசனம் பண்ண வேண்டியது. சிம்ம ராசிங்கிறதுனால அம்மன் வழிபாடு வந்துட்டு என்ன பண்ணலான்னு கேட்டாங்கன்னா, பிரித்தியங்கரா தேவியை வழிபடலாம். பிரித்தியங்கரா தேவியை வழிபடுறது வந்துட்டு மிக சிறந்த ஒரு வாழ்க்கை சிறப்பை கொடுக்கும். ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல வந்துட்டு செவ்வாய் இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருந்தாக்கா சொந்த வீடு நிச்சயம் உண்டு. வீடு இல்லைனாக்கா வீடு கட்ட போகிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு செங்கல்லாவது வாங்க போகிறீங்க, அப்படி ஒரு யோகம் உண்டு. எல்லா ராசிக்கும் அப்படி ஒரு யோகம் வந்துடாது. அந்த செவ்வாய் அங்கே இதில் இருக்கிற வரைக்கும் தான், கண்ணீர் இலை இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்துரும். செவ்வாய் இப்போ மாறிடுச்சு அப்படின்னாக்கா அது பலன்கள் மாறிடும். அதனால் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதம் செவ்வாய் அங்கே இருக்கார், சிறந்த மாதமாக இருக்குது. அதனால் வீடு கட்டுற யோகங்கள் அங்கே இருக்குது. நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக்கலாம், லாபத்தை கொடுக்க போகுது. செவ்வாய் வந்துட்டு ரெண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வீடு நிலச்சி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி ஒரு சுப பலனை கொடுக்கும். அப்புறம் வந்துட்டு மூணுக்குடைய அதிபதி கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய மூணு சுக்கிரன் வந்துட்டு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா பதினொன்றில் குருவோட இணைஞ்சிருக்கார்.
பதினொன்றில் ஒரு கிரகம் இருந்தாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் ரெண்டு கிரகம் இருக்குது. என்னென்ன கிரகம்? சூரியன் இருக்குது, சுக்கிரன் இருக்குது. சூரியன் சுக்கிரன் இணைவு பதினொன்று இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு பெ பெரிய கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது இந்த மாதம். கோட்டீஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா எல்லாருமே நம்ம கோட்டீஸ்வரன் ஆகிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். உங்கள் தசா புத்தி, உங்கள் பிறந்த லக்னம், பிறந்த ராசி, அதனால் நமக்கு வந்து பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். அப்படி இருந்ததுனாக்கா நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் தானாகவே கிடச்சிடும். லட்சியங்களை லட்சங்களை வந்துட்டு சம்பாதிக்கக்கூடிய லட்சியம் உங்களுக்கு உண்டாகிடும். ஏன்னா பதினோராம் இடத்துல ரெண்டு பணம் வரக்கூடிய கிரகங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு லட்சம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பணபரஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு கூடிய புதன் வீட்டில் வந்துட்டு செவ்வாய் அமர்ந்திருக்கு, அஞ்சில் உக்காந்துருக்கு, அஞ்சு கூடிய குரு வந்துட்டு பதினொன்றில் இருக்குது, எட்டு கூடிய குருவும் பதினொன்றில் இருக்கார், பதினொன்று கூடிய புதனும் கடகத்தில் இருக்கார். ஸோ பணபரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு அதே வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. பணங்கள் வந்துட்டு உங்களுக்கு கோடிகள்லையும் லட்சங்களும் லட்சமாகவும் வரப்போகிறதுங்கிறது ரொம்ப உண்மை. அதுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணியம் கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னாக்கா நிச்சயமாக அது நடக்கும். ரெண்டாவது வந்துட்டு நாலாம் வீட்டினுடைய செவ்வாய், சிம்மத்துக்கு நாலாம் இடங்கிறது வந்துட்டு விருச்சிகம். அந்த செவ்வாய் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டில் இருக்கார், யோகத்தை கொடுக்க போகிறார். அஞ்சு கூடிய கிரகம் வந்துட்டு குருவும் பதினொன்றில் இருக்கார். சனி வந்துட்டு வக்ரமாயிட்டு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா ஒம்போதில் இருக்கார். சனி வக்ரமாயிட்டு ஒம்போதில் இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கனாக்கா குலதெய்வ வழிபாடு. நீங்கள் குலதெய்வ வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ வழிபடுறீங்களோ குடும்பம் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரும். அம்மன் வழிபடலாம், முனீஸ்வரர் வழிபடலாம். அப்புறம் வந்துட்டு கடலோரம் இருக்கிற தெய்வங்கள், கன்னியாகுமரி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, இப்படி கடலோரம் இருக்கிற தெ தெய்வங்களை நீங்கள் இந்த மாதம் வழிபட்டீங்க அப்படின்னாக்கா உங்கள் பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் கோடிகளையும் லட்சத்தையும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சுப கிரகங்கள் உனக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். ரெண்டாவது ராகு கேது. தன் வீட்லேயே கேது இருக்கார், சிம்மத்தில் கேது இருக்கார், ஏழில் வந்துட்டு ராகு இருக்கார். இது என்னன்னு கேட்டிங்கனாக்கா கேது வந்துட்டு எங்கே வராரோ அங்கே இருக்கிற அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் கட் பண்ணிடுவார், அந்த பலன் நமக்கு இல்லாமல் பண்ணிடுவார். ராகு வந்துட்டு ஏழில் இருக்கார். ராகு ஏழில் இருக்கிறதுனால என்ன ஒன்று கேட்டிங்கனாக்கா மனைவிக்கு வந்துட்டு சர்ஜரி, மருத்துவ செலவு, தேவையில்லாத மன பிரச்சனைகள், சண்டை சச்சரவு. சிம்ம லக்னம் கும்பராசி மோஸ்ட்லி கணவன் மனைவியாக அமைஞ்சவங்களுக்கு மன வாழ்க்கை அவ்வளோ ஒன்றும் இனிமையாக இருக்காது. கடகராசிக்கும் அப்படி தான், மன வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோ இனிமையாக இருக்காது. ஏதோ கடமைக்கு வாழறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அங்கே சுபகிரகங்கள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஐம்பது சதவீதம் வந்துட்டு உங்களுக்கு நன்மையை கிடைக்கும். உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்தில் வந்துட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுடைய பணபரஸ்தானத்தில் சுப கிரகங்கள் இருந்தாலும் சனி இருந்தாலும் மனைவியால் வருமானம் உண்டு. அப்படி இல்லை அது மறைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மனைவியால் உங்களுக்கு வந்து மருத்துவ செலவு, தேவையில்லாத மன கஷ்டங்கள், சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் அப்படியெல்லாம் போக வேண்டியது இருக்கும். இதெல்லாம் கால இந்த கிரகங்கள் மாறும்போது அந்த பலன்கள்லாம் மாறிடும். உங்கள் பிறந்த கால பிறந்த கால ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கிற அந்த கிரகங்கள் பூர்வ புண்ணியம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இது நான் சொல்கிறது ஓ இந்த இப்போ ரூலிங் பிளானெட்டு தான். உங்கள் பிளா உங்கள் பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இடத்துல இருந்தாக்கா அது நல்ல யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ஒரு மிக சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கேது வந்துட்டு உங்கள் ராசி லக்னத்திலே இருக்கிறதுனால விநாயகர் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. ஆகையால் நீங்கள் விநாயகரை வழிபடணும். நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் அவர்கிட்ட சொல்லிவிட்டு அவர்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் சொ செயல்படுங்க. விநாயகர்கிட்ட நீங்கள் எந்த காரியத்தை சொல்லி சொல்லணும், அவர்கிட்ட சொல்லிவிட்டு மனதார சொல்லிவிட்டு நான் இந்த காரியத்துக்கு போகிறேன், என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு போங்க, காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். அவரோட பேச பாருங்க, பேச முயற்சி பண்ணுங்க, தெய்வம் உங்களோட பேசும். ஆத்மார்த்தமாக பேச முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு சூரியன் கெட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து சூரியன் வந்துட்டு ம வரப்போகிறார். எங்கே வரப்போகிறார்? உங்கள் இந்த மாதமே வந்துட்டு சிம்மத்துக்கு வரப்போகிறார். அங்கே வந்துட்டுனாக்கா உடல் உபாதைகள், உங்களுக்கே உடல் உபாதைகள் இருக்கும், நிறைய டயர்டாக இருக்கும். நீங்கள் வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா காரணமே இல்லாமல் வந்துட்டு உடலில் அசதிகளை தோன்றும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு லக்னத்தில் வர்றதுனால, ராசியில் வர்றதுனால ஒரு உடல் அசதி அப்படியெல்லாம் இருக்கும், மனசோர்வு எல்லாம் கொடுக்கும். அதனால் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் அது மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சூரியனால் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சப்போஸ் சூரியன் மறைஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, சூரியனால் அசுப காரியங்கள் நடக்குது அப்படின்னாக்கா நீங்கள் சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வழிபடலாம். காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. சனி வந்துட்டு உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நடைப்பயிற்சி பண்ணுங்க. இதையெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உடல் அசதி, உடல் உடைய நோய்கள் எல்லாம் விலகும். பத்துக்குடிய சுக்கிரன் வந்துட்டு ப பதினொன்றில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் மிக சிறந்த ஒரு முன்னேற்றத்தை, பதவி உயர்வு கொடுக்க. எந்த ஒரு க கிரகத்துக்கும் சரி, பதினொன்றில் இருக்கிற கிரகங்கள் தான் நமக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். பதினொன்றில் ஒரு கிரகம் இல்லை அப்படின்னாக்கா நமக்கு லாபத்தை குறைச்சிடும். அதுதான் உண்மை. ஸோ பதினொன்றில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபத்தை டபுள் மடங்காக, ரெண்டு கிரகம் இருக்குது, குருவும் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் உங்களுக்கு டபுள் ப்ரமோஷன். சில பேருக்கெல்லாம் தொழில் மேலே டபுள் ப்ரமோஷன் கிடைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு இந்த மாதம் ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. சூரியன் திருப்பதி சென்று பெருமாளை வழிபடுங்க. ஏன்னா அங்கே ரத சப்தமிங்கிறது ரொம்ப விசேஷம். சூரியனுக்கு ஏழு குதிரை பூட்டி ரத சப்தமி இது நடக்கும். ஸோ அதை மாதிரி பெருமாள் வழிபாடை நீங்கள் அங்கே வழிபடலாம். குதிரையில் வர தெய்வங்கள், குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு வர தெய்வங்களை உக்கிரக தெய்வங்கள், உதாரணத்துக்கு கருப்பசுவாமி, இப்படி போன்ற குதிரை மேலே இருக்கிற தெய்வங்களை நீங்கள் வணங்குனீங்கனாக்கா உங்களுக்கு காரிய சக்தி உடனே கைகூடும், ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்க போகுது. நன்றி.